என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை ஒன்றாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு வெள்ளியும் பொன்னும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி செப்பனியா அதிகாரம் ஒன்று வசனங்கள் பதினான்கு முதல் அதிகாரம் இரண்டு மூன்றாம் வசனம் வரை. கர்த்தரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். செப்பனியா இரண்டு மூன்று. வெள்ளியும் பொன்னும். கர்த்தருடைய நாள் என்று சொல்லி செப்பனியா ஒரு கொடுமையான நாளின் தன்மைகளை எடுத்துரைக்கிறார். யூதேயா மக்கள் செய்த பாவங்களுக்காக எதிரி நாடுகள் வந்து அவர்களை தாக்கும்படி தேவன் அனுமதித்த நாளை அது குறிக்கும் என்றாலும் இரண்டாம் வருகையின் போதான இறுதி நாளையும் இது நினைவூட்டுகிறது. உக்கிரம், இக்கட்டு, இடுக்கண், அழிவு, பாழ்கடிப்பு, இருள், அந்தகாரம், மப்பு, மந்தாரம் என்று கொடுமைகள் நிறைந்த நாள் அதுவே கர்த்தருடைய நாள் என்று கூறப்படுகிறது. பெரிய எச்சரிக்கை. பொதுவாக வாழ்க்கையில் ஏற்படும் பல கஷ்டங்களை செல்வம் இருந்தால் போக்கிவிடலாம். ஆனால் கர்த்தருடைய நாளில் வரும் பாடுகளில் இருந்து செல்வங்களாகிய வெள்ளியோ பொன்னோ தப்புவிக்கப்பட மாட்டாது. அப்படியானால் எப்படி தப்பித்துக் கொள்வது? இந்த பேர் அழிவினை கூறி எச்சரிக்கும் தீர்க்கதரிசி இந்த பகுதியில் மக்கள் தப்பித்துக் கொள்வதற்கான சில வழிகளை சொல்லுகிறார். அந்த வழிகள் நம்மையும் தேவ கோபத்தினின்று தப்புவிக்கும். ஒன்று, உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். வசனம் இரண்டு இரண்டு. நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மிடத்தில் என்னென்ன உண்டு என்று அறிந்து அவற்றை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். இதைத்தான் பவுலடிகளும் நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படோம், ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தி ஒன்று என்று அழகாக கூறுகிறார். இது நல்லதொரு கிறிஸ்தவ வழி. அடிக்கடி அல்லது அன்றாடம் உங்களுக்கு நீங்களே நீதிபதியாக இருந்து குற்றங்களை ஆய்வு செய்யும் வழக்கம் உண்டா? இது ஓர் அருமையான அவசியமான ஆன்மீக அனுபவம். தேடுங்கள். வசனம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தர் சொல்லும் நியாயமான காரியங்களை நடப்பிக்கிறவர்களாயிருந்தால் முக்கியமான மூன்றை தேட வேண்டும். ஒன்று, கர்த்தரை, தேவாதி தேவனை அனுதினமும் தேடி அவர் பாதம் வந்து பணிந்து கொள்வது நல்லது, கட்டாயமானது. இரண்டு, நீதியை. புதிய ஏற்பாட்டு மக்களாகிய நமக்கு கிடைத்த பெரிய ஸ்லாக்கியம் கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்து தந்த அவருடைய பாவ மன்னிப்பாகிய நீதி. இதை முதலாவது தேடுவோம், பெற்றுக்கொள்வோம்.
மூன்று, மனத்தாழ்மையை. கிறிஸ்தவர் ஒவ்வொருவருக்கும் நான் பாவிதான் என்று ஒத்துக்கொள்ளும் மனத்தாழ்மை வேண்டும். மேலும் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன் என்று சொன்ன கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் அல்லவா? எனவே கிறிஸ்துவை போன்று எல்லாவற்றிலும் மனத்தாழ்மை வேண்டும். பின்னால் வரும் பேரழிவினை தடுக்க கிறிஸ்தவம் முன்னாலேயே சில ஆலோசனைகளை தருகிறது. பின்னால் வரும் பேரழிவினை தடுக்க கிறிஸ்தவம் முன்னாலேயே சில ஆலோசனைகளை தருகிறது. ஜெபம். தேவனே, நான் உம்மை தேடி வந்து சரணடைகிறேன். நான் நியாயம் தீர்க்கப்படாதபடி என்னை காத்துக்கொள்ளும். ஆமேன்.